அதே திருச்சி மாநகர். திருச்சியாடா உனக்கு? கண்ணை மூடுறா, என்னன்னு பார்க்கட்டும். அப்படியா? கண்ணு அடிக்கடி ஒரு பக்கம் மட்டும் அடிக்கடி அதிகமாக துடிக்கி, அப்படிதானடா? அதில் ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் கூடுதலாக இருக்கு. அந்த நேரத்தில் அந்த கண் மட்டும் கொஞ்சம் மங்கல் தெரியுது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு கொஞ்சம் கடன் பட்டு மன வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்குடா. அதனால ஒரு தொழிலை உருவாக்கணுங்கிற பிளான் போட்டும் நடக்காம இருக்கு. இதுக்கு முன்னால் உள்ளதுலையும் நஷ்டம், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதுலையும் நஷ்டம். பெற்றோர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்க நீ. அதனால இதுக்கு முன்னேற்றம் உண்டுமா, தடங்கள் இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. இதை வெற்றியாக்கி தரேன், இருந்து என்னை பார்த்துட்டு போ. என்னடா போ, உட்கார். இந்தா காரியாபட்டி பக்கத்தில் வந்து உட்காருங்க செல்ல குட்டிகளே. இல்லை வா, நல்லா இருக்கியாடா? உன் பேர் என்னவரு?
சஞ்சய்.
உங்க அப்பா செல்ல எடுத்து பாப்பியாடா நீ? உள்ளது சொல்லு, பாப்பியா? எப்போ பா, எத்தனை மணிக்கு பாப்ப?
நான் சாயந்தரம் பார்ப்பேன்.
நைட்டில் பாப்பிய?
அப்பா சொல்லுவார், ஏன்
உன் செல் உன் செல்லு எங்கே இருக்கு? என்னடா பாப்ப நீ? கொஞ்சம் எங்கே தள்ளிடுடா. ஏன்டா வந்தோம்? என்னடா பாப்ப செல்லுல?
மேக்ஸ் பற்றி பார்ப்பேன், பார்ப்பேன், சயின்ஸ்.
ம் இல்லை பொய் சொல்லுதியே. ஏலே என்ன இவா உடனே பேய் உள்ள நீ சொல்லிக் கொடுக்க.
ஆ உங்களை பார்ப்பேன்.
ம்
உங்களை அம்மா பார்க்கையில பார்ப்பேன். அப்போ
ம் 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 நம்பிட்டேன்.
நீ அக்காளா தங்கச்சியா?
அக்கா.
அக்கா. எத்தனை படிக்க நீ?
காலேஜ்.
என்ன சப்ஜெக்ட்? அப்படியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வெற்றி அடைவ. ஆமாம், நீ அடுத்த சப்ஜெக்ட்டு கொஞ்சம் படித்தனா டாக்டர் ஆகக்கூடிய ஒரு பாக்கியம் உனக்கு இருக்குது. தொடர்ந்து போ. இப்போ இந்த எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இருக்கனால இந்த சப்ஜெக்டை தொட்டுட்டேன். என்ன அடிச்சிருவான், தைரியமாக இருக்கு. சரி, உன்னை பற்றி கொஞ்சம் எனக்கு ஆராய்ச்சி. என்ன ஆராய்ச்சி அப்படின்னு பார்க்கணும்ல? பார்க்கணுமா வேண்டாமா? உன் தம்பி தானே, அவன் யோக்கியது நமக்கு தெரிய வேண்டாம், தெரியணுமா வேண்டாமா? நல்ல பையன். இவனுக்கு கொஞ்சம் மேக்ஸ் மண்டையில் ஏற மாட்டுக்கு. சரியா? ஆன்லைனில் பார்க்குறது அப்படியே கண்ணுக்கு தெரியுதே தவிர அதை ஒழுங்காக டேலி பண்ண தெரியல உனக்கு. வாஸ்தவமா சொல்லுடா. அப்போ படித்ததும் பார்த்ததும் பொய் தானடா. ஒழுங்காக படிக்கணும்ல. ஒன்று வேறு கணக்குகள்லாம் கரெக்டாக போடுற விளையாட்டு கணக்குகள்லாம் கொஞ்சம் இந்த மேக்ஸ் விஷயம் மட்டும் கொஞ்சம் உனக்கு டிலே ஆகுது. இங்கிலீஷ் ப்ரொனவுன்சேஷன் உனக்கு சரியாக வராது. உண்மையை சொல்லுடா. கிராமரில் எத்தனை படி இப் வராது.
கிராமர் கிராமர்
டைரக்ட் இன்டைரக்ட் இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னடா பாத்தியா? தெரியாது. கால் வந்துட்டு வா. ஏனே நானும் படிச்சிருக்கேன்டா. உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கடை பக்கத்தில் கடைக்கு எதிர்த்தாப்புல ஒரு சிறு தெய்வம் தெரியுதே, என்ன கோயிலடா அது?
மா சக்தி மாரி.
இருக்கா. அந்த தெய்வத்து பக்கத்தில் நான் கருப்பசாமியும் வச்சு கும்பிடுறாங்களே, இருக்காங்களா? ஆனாலும் இப்போ அந்த கடையில் ஒரு இரண்டாண்டு காலங்களாக நம்ம நினைக்கிற வியாபாரமும் இல்லை, விருத்தியும் இல்லை. உண்மையா இல்லையா? இந்த தொழிலை நம்ம தொடங்கி நடத்துவோமா நடத்த முடியாதா அப்படிங்கிற சந்தேகம் உள்ளத்தில் ஓடுது. வரக்கூடிய வரவுகள் சரியில்லை. அதனால் அடிஷனலாக வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பிளான் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு. இந்த பிள்ளையுடைய எண்ணத்தை பார்த்தேன். எப்படியாவது நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு உதவி செஞ்சிடலாமே, அதனால சீக்கிரம் படிப்பை முடிச்சு ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமோன்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? உண்மையா இல்லையா? இருக்கு. அது நிறைவேறும். ஒன்று. இப்போ நீ இன்னொரு இடத்துல கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை எதிர்பார்த்து ஒரு இடத்த கைமாறு செஞ்சு அதுக்கு ஒரு தொழிலை ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்குங்கிற ஒரு பிளான் மண்டையில் ஓடுது. அதுக்கு ரெண்டு பேருங்களும் உதவி செய்ய மாட்டாங்க. சரானா? ரெண்டு பேரும் கொஞ்சம் உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம மனசுக்கு மாறுபாடாக இருப்பாங்க. அவங்க மனசை நம்ம பக்கம் திருப்பி அந்த வெற்றியை நான் உருவாக்கி தரேன்டா, தைரியமா இரு. முடிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன், தைரியமா இரு. அதை முடிச்சாச்சுன்னா இந்த தொழிலை அபிவிருத்தியாகவும் பண்ணிடலாம், ஐஸ்வர்யமாகவும் ஆக்கிடலாம். வேற என்னடா வேணும்?
கரண்ட் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
ஆமாம், அதுதான் நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய தடங்களே அங்கே தான் நடக்கு.
ஒன்றரை லட்ச ரூபா செலவழிச்சு.
அதை வந்து மீண்டும் நான் விருத்தி ஆக்கிறதுக்கு ஆடி மாதம், ஆங்கிலத்தில் என்ன மாதம் வரும்? ஆகஸ்ட் மாதம் வரும். ஆகஸ்ட்லேருந்து அதை தொடங்கி தரேன் உங்களுக்கு. அதுக்கு ஒரு கம்பெனி சூப்பர்வைசர் உங்கள்கிட்ட வந்து பேசுவான், புரியுதா? அதில் உருவாக்கி தரேன். அதுக்கு முன்னால் ஆறு மாதத்துக்கு இன்னொருத்தர்கிட்ட லீஸுக்கு கொடுத்து ஒரு அமௌண்ட்டை பிடிப்போம், அடிச்சு விட்ருவோம். ஓகே. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம், இவளுக்கு நல்ல மருமகனை நம்ம தேடி கொண்டு வந்துருவோம். நல்ல மருமகனை நம்ம தேடி கொண்டு வந்துடுவோம். நமக்கு ஒரு நல்ல மருமகளை இவன் தேடி கொண்டு வந்துடுவான். உண்மையை சொல்லணும்ல, சொல்லணுமா வேண்டாமா? நல்ல மருமகனை நமக்கு நம்ம எல்லாம் தேடி கொண்டு வந்து இந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருவோம். நல்ல மருமகளை இந்த பிள்ளையை கொண்டு வந்து நமக்கு கட்டி வச்சுருவான். இதுதான் நடக்கும். அது தவறாக இருக்காது, நடக்க போகிற உண்மை அதுதான். இதை பிழையாக நினைக்கக்கூடாது. இந்த பிறவியில நீங்கள் ரெண்டு வீட்டுக்கு அதிபதி ஆவீங்கடா. ரெண்டு வீட்டுக்கு அதிபதி ஆவீங்க. சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கு சமானமான சொத்துக்களை நிலையாக சொத்தாக பெறுவீர்கள். இப்ப இருக்கக்கூடிய நஷ்டத்தை தீர்த்து கடனை தீர்த்து தொழிலை நல்லாக்கி தரேன். உன் உடம்புல கொஞ்சம் அடிக்கடி நோயும் பிணியும் காட்டி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதையும் சரியா சரிதானா? இருக்கக்கூடிய இருக்க மாரியம்மா உங்க வீட்டு பக்கம் அடிக்கடி வாரா, போயிருக்கலாங்க, கால் வந்துட்டு வாங்க. ஏலே செல்லையா, மணி எத்தனைடா? ஏ பக்கத்தில் வா.
இந்த அண்ணன் கூட பிறந்தவன் வந்திருக்காரு. என் கூட பிறந்தவர் அவர் வந்திருக்காரு என் கூட.
எங்க இருக்காரு? இந்தாப்பா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இரு. ஓடியாடா சின்ன பையல, அப்படியே கணக்கு பார்க்கும்பொழுது வேற கணக்கெல்லாம் டிவியில் பார்க்காத, செல்லில் அமைதியா இரு. உடனே சிரிக்கா வரவா. இந்தா நல்லாக்கி தரேன் என் செல்லம், இந்தா ஐஸ்வர்யமா இரு. அதான் உடல்நிலையை பற்றி பேசணும்னு நினச்சேன், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன். அடுத்த வாரம் வரும்போது உனக்கு சரியாக்கி தரேன். சரியாம்மா? எந்த ஊர்? காரியாபட்டி.
அண்ணன் கூட பிறந்த கூட பிறந்த
அது நானும் அண்ணம்னு கூப்பிட்டுக்கிறேன், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உத்தரவு வரணும்லாப்பா. கா அதுக்கு அடுத்து விருதுநகர். குடிப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், மறப்பதற்கு ஒரு மரம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ மகனுக்கு ஒரு மனது, நான் என்ன செய்வேன்? உன் பையன் கொஞ்சம் குடிப்பாமுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
இவனுடைய மனதை பக்குவப்படுத்தி மாற்றணும். இவ்வளவு பெரிய மனிதனாக இருந்து எனக்கு இவ்வளவு பெரிய துயரம் வந்துருச்சேன்னு உன் மனசுல ஒரு சங்கடம் இருக்கு. ஆனாலும் கையை போட்டு கசக்குதானே, வேற என்ன செய்வான்? இப்படி கசக்குதானே, வேற என்ன செய்வான்? கஞ்சா கசக்குதானா? கால் வந்துட்டுவான். கசக்குதாம்னாக்கல நீங்க உடனே கேப்பக்கிறதா அவன் கசக்கிறதுக்கு. சாதாரண ஆளா வந்து உட்கார்ந்துட்ட, ஆனா நீ இரும்பு போல கேள்வி கேட்க வந்திருக்க. இரும்பு போலனா சாமி சொன்னா சரியா இருக்கும்னு எல்லாரும் ஆமாசாமி போட்டு கேட்டு போயிருக்கான், விபூதியை வாங்கிட்டு போயிட்டான். ஆனா நீ மட்டும் எப்படி கேட்க வந்திருக்கனா, எத்தனாம் தேதி நடக்கும், எத்தனை மணிக்கு நடக்கும், அந்த உறுதி எனக்கு வேணும், அந்த வாக்கு உறுதிமொழி எனக்கு வேணும், அப்படித்தான் நான் கேட்டு வந்திருக்கேன், அப்படித்தான் எனக்கு கருப்பசாமி நீ தரணும், அப்பந்தான் நான் உன்னை நோக்கி வந்ததுக்கு சரி அப்படின்னு நீ கேட்க வந்திருக்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. எப்படி விவரம்? இப்போ உன் மகனுக்கு வயசு எத்தனைப்பா?
பதினஞ்சு.
இருபத்தி ரெண்டாவது வயது வரை அவனை யாராலையும் திருத்த முடியாது. இருபத்தி ஓராவது வயது நிறைவடைந்து வருகின்ற பொழுது மருத்துவமனையில் படுப்பான். இதெல்லாம் ஏன் சொல்லுவோம்னா, காப்பாத்தி தாரம்னு சொல்லி ஒரு வாக்கை கொடுத்து காப்பாற்ற முயற்சி செய்வேன். நீ கட்டன் ரைட்டாக கேட்கணும்னு நினைச்சதுனால நான் உண்மையை உடைச்சி சொல்லுறேன். இருபத்தி ரெண்டாவது வயதில் திருந்துவான். இருபத்தி ஓராவது வயது நிறைவேறி வருகிற பொழுது மருத்துவமனையில் படுப்பான். நுரையீரலும் கிட்னியும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையால் தேர்ந்தெடுக்கப்பட்டு திரும்பி வருவான். நடக்கும். எத்தனாம் தேதி எத்தனை வயசுக்குன்னு கேட்டலாம், அதுக்கு இதுதான் விடை. அதுக்கு இடையில உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், அவனால் உனக்கு இடைஞ்சலும் அவமானம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா ஆமா, அம்பாசமுத்திரம். வேலையில் இருக்கீங்களா? விஆர்எஸ் கொடுத்தீங்களா? ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பையன் வந்து வேலைக்கு ஏதாவது
கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதிட்டு இருக்கான். ஒன்றும் சரியாக வரல. அதான்
ஆயுர்வேதிக் டாக்டர் முடிச்சிருக்கான். இன்னும் வேலை பார்க்கல.
ரெண்டு எக்ஸாம்
என்ன டாக்டர்?
ஆயுர்வேதிக்
எழுதியிருக்கான். அதில் ப எது பாஸ் பண்ணானோ என்ன ஒன்றும் புரியல.
காலில் வந்துட்டு வாடா. என்ன டாக்டர்?
ஆயுர்வேதிக்
ஆயுர்வேதம். சற்று பொறுமையாக இருங்கள். கண்ணாடியை கலத்துங்கள். கண்கள் இரண்டையும் மூடுங்கள். நான்கு கண்களும் மூடியிருக்க, இரண்டு கண்கள் திறந்திருக்க. மனசுக்குள்ள கருப்பசாமி நினைச்சுக்காடா.
உங்க பகுதியில் சுடமான சாமி வராரா? உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயா இருக்காரா?
எனக்கு என் குலதெய்வம் வந்து சொல்ல
அவர் தான். உங்க எல்லைக்குள்ள நான் வீட்டுக்குள்ள இறங்குறதுக்கு முன்னால
அவங்களுக்கு சுடலை மாடன் இருக்கா அவங்களுக்கு சொன்னீங்க பெருமாள்.
போருங்கோ, உங்க வீட்டுக்குள்ள இறங்குறதுக்கு முன்னால அங்க சக்தி துருவமாக மாரியம்மையும் வாரா. இப்போ இந்த மகனை பத்தி நான் பேசணும். நீ மட்டும் கண்ண முடுறா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆயுர்வேதிக்கு அரசாங்க டாக்டர் ஆகுவான். கால் வந்துட்டாடா. வெற்றிமான கூட
அவனுக்கு கல்யாணம்
அடுத்த பாயிண்ட் முடிஞ்சு போச்சு. ஒரே கேள்விக்கு தான் வேலை. அடுத்த வாரம் வரும் பொழுது கல்யாணத்தை பற்றி பேசுவோம். சித்த வைத்தியம் படித்த பிள்ளைய கெட்டி வைப்போம்னு சொல்லுவேன். சரிண்ணா? இந்தாடா வேலை கிடைச்சாச்சு. மொத மாத சம்பளம் karuppasami கோயிலுக்குடா. சொன்ன வாக்கு தவறாமல் நடந்துக்காங்க. இந்தா வெற்றி மாலை உனக்கு, ஆனந்தமாயிரு. இந்தாப்பா. அதே அம்பாசமுத்திரம் வா மகளே, பக்கத்தில் வா. இருக்குங்குடிக்கு ஒரு மொட்டை பாக்கி கிடக்கா. யாருக்கு மொட்டையா பூமுடியா
பூமுடி தான் நான் எடுக்கணும்.
எடுத்துக்காங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா. இன்னும் ஒரு பிள்ளையுடைய படிப்பையும் வேலையும் பற்றிய ஒரு கவலை உள்ளத்துல இருக்கு. அதை நான் வெற்றியாக்கி தந்துடுவேன். அதே போல இப்போதைக்கு நினைக்கிற பரிசை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கருப்பசாமிக்கு உண்டு. ஒரு சீட்டை சொல்லணும் அல்லது நம்பரை சொல்லணும் அப்படின்னு உள்மனசுக்குள்ள இருக்கு. ஏ உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். ஆனா எங்க மகனுக்கு அது பிடிக்கல. கிடைச்சது போதும், கருப்பசாமி தந்தது போதும், அப்படிதானே? போயிட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம். அடிச்சிருவான். நல்ல கனியே இல்லையோ. ஆ கண்ணை முடிக்கலாம் ரெண்டு செகண்ட். ஹரி ஓம் ஐயம் ஹரி சவரியம் ஸ்ரீ இந்தாப்பா, சனி பகவானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றிக்கணும். என்னையை நினைக்கும் பொழுது அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு பரிசை கொடுன்னு சொல்லுப்பா. பெரிய பரிசாக வாங்கி தரேன், செம்மையாக இருக்கும். ஒரு கேள்வி இருக்க உள்ளத்துக்குள்ள, என்னது அது? மூத்தவனை பற்றி. அவனை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு அன்னைக்கே சொல்லி விட்டுட்டேனே. வேலை ஒழுங்காக நடக்கும், செம்மையாக நடக்கும், தைரியமாக இருக்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வேலை பிடிக்கிறேன்னு சொல்லுவீங்க, அதானே? இதுலேருந்து அடுத்த செக்ஷன் வந்தாச்சு, தைரியமாக இருக்கலாம், ரொம்ப தைரியமாக இருக்கலாம். ஓகே. சென்னை மாநகர், சென்னை உன் கட்டுமனைக்கு போனண்டா.
சொல்றத காதால நல்லா கேட்கணும்.
சரி
அங்க முகத்தை மூடிக்கிட்டு அழுகுரல் கேக்கு. என்ன கேக்கு? அழுகின்ற குரல் கேக்கு. அதனால உயிருக்கு போராட்டம் வந்துருமோ என்ற பயத்துல என்ன கேட்க வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. காப்பாற்ற முடியுமான்னு பார்த்தேன். டாக்டர்கள் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க.
காப்பாற்று சாமி. ரெண்டு பேரும்
டாக்டர்கள் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேருமே நல்லா ஆயினா போதும்.
ஒரு பக்கத்தில் உள்ள பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா உனக்கு? டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க.
அதனால இது வெற்றியாகுமான்னு பார்த்தேன். வெற்றியாகும், காப்பாத்தாரடா, கால் வந்துட்டு வா.
ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்.
பண்ணாமலே சரியாயிரும், தைரியமாயிரு.
அவங்க தம்பிக்கு பொண்ணு
அடுத்த ஒரே வார்த்தை தான் உத்தரவு. போ, ஓடிப்போ. அடுத்து மயிலாப்பூர் எல்லை வாங்க, பக்கத்துல வாங்க. என்னப்பா வேணும் உனக்கு?
எல்லாமே நஷ்டத்தில்.
என்ன வியாபாரம் பாக்கிய?
எல்லாம் லாரி வண்டி
தொழில் எல்லாம் கொஞ்சம் நஷ்டம்.
தொழில் ரொம்ப கஷ்டம்.
பிள்ளைங்க ரெண்டு நல்லா.
கண்ணை மூடுங்க. இன்னும் ஒரு பதினெட்டு நாள் நீங்க பொறுமையா இருக்கணும். சனி பகவானுடைய ஆட்சியின் பார்வை இன்னும் பதினெட்டு நாளைக்கு இருக்கு. பொறுமையா இருந்துட்டீங்கன்னா அதை ஜெயிச்சு தந்துடுறேன். சரியானா? ஆமா. இருக்கிற நஷ்டத்தை தீர்த்து கொஞ்சம் வருமானத்தை கொடுக்க வழிவகுத்து தாரேன். வண்டி வாகனத்தை நம்ப வேண்டாம். வரலாம், காப்பாத்தி தரேன். பதினெட்டு நாள் பொறுமையா இருப்பா. மதுரை மாநகர், மதுரை.
இந்த இடம் கொஞ்சம்.
ஆமாம்மா, அடுத்த வாரம் பேசுவோம் அதை பத்தி. சரியாக்கா? மதுரை மாநகரம், மருதை, சீச்சி மதுரை. உன் எல்லைக்குள்ள வந்த உடனே சடை விரித்த முனியும் பக்கத்துல வாரான். அருவா பிடிச்ச நானும் அங்கே இருக்கேன். இத்தனை பேர் இருந்தும் என் மனைவியை பற்றிய வேதனையும் துன்பமும் உடல் ஆரோக்கிய குறைவும் நடந்து கொண்டிருக்கிறதே ஏனென்று ஒரு கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். உட்காருங்க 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 உட்காருங்க. இப்ப என்னடா செய்யணும்? கேளு, வரத்தை கேளு, வாய் திறந்து. என்ன செய்யணும் மனைவிக்கு?
குடும்பம் நல்ல சந்தோஷம்.
அவனுடைய மனசை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஓயாத போராட்டமும் சீராட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. அவன் மனசு மட்டும் கொஞ்சம் பக்குவம் அடைந்து வந்தாச்சுன்னா உன் உழைப்பும் உன் உற்சாகமும் கூடிரும். ஆனா அவ உன்னை குறை சொல்லுதானே, அந்த குற்றம் உன்கிட்ட இருக்கு. ஏய் உண்டா இல்லையா? காலன்ட்டு வா. ஏமுனா பயப்படுத கவரை வச்சுக்கிட்டு. அதனால அந்த குறை குற்றத்தை நான் இனிமே செய்ய மாட்டோம்னு எனக்கு நீ சத்தியம் கொடுக்க முடியுமாடா? முடியுமா? மூணு வாரம் அவகாசம் தாரேன், பொறுமையாயிரு. அவன் மனசை உன் பக்கம் திருப்பி சந்தோஷமாக்கி தாரேன், வருமானத்தையும் பெருக்கி தாரேன். இந்த அப்படி வச்சு தாரேன்.
கன்னிதாயும் கன்னிதாயும் மாரியம்மன் தாயும் கும்பிட்றேன். உங்களுக்கு என் நீங்கள் தான் எல்லாமே.
அந்த சக்தியை பற்றி பேசுறதுக்கு இப்போ உத்தரவு இல்லை, அடுத்து பேசுவோம். கவலைப்படாத, தைரியமா இரு. கடையம் பக்கத்தில் வா. இவ அம்சத்துப்படி குழந்தை பாக்கியம் உண்டு. உன் தாயார் அம்சத்துப்படி குழந்தை பாக்கியம் உண்டு. ரெண்டு பிள்ளை பிறக்கும், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். ஆம்பளை பையனுக்கு முருகப்பெருமான் பேர் வைக்கணும், பொட்டச்சிக்கு மாரியம்மா பேர் வைக்கணும். கால் ஒன்று வா. என் பேரு கருப்பசாமின்னு வச்சா முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை. என்ன பேரு? என்ன வைக்கிறோம்?
நீங்கள் தான் கருப்பசாமி எங்கள் சொன்னீங்க.
முத இல்லை, என் பேர் வச்சா முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை. என்ன செய்யணும்?
சாமிக்கு தான் தெரியும்.
நீ தான் சொல்லணும். என்ன பேர் வைக்க போற? கருப்பசாமி வைப்பியா? அந்த முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை. போ, சந்தோஷமா இரு. ஆப்ரேஷனில் தான் குழந்தை பிறக்கும். நல்லா இரு, போயிட்டு வா, ஓடு.
வேறு பிரச்சனை இல்லை.
பெங்களூர் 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 வாடா மகனே வா, உட்கார சீக்கிரம், நேரம் ஆகுது. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மனைவியுடைய உடம்புல ஒரு தீய சக்தி இருந்து ஆட்டுது. அதை மெல்ல நிறுத்தி இப்ப திசை திருப்பி கொடுத்துருக்கேன். இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு உட்பட அது வெளியேறிடும். அதனால உயிருக்கு ஆபத்து வராது, குழப்பம் வராது, தைரியமா இருந்துக்கா. நான் கொடுக்குற பொருளை வீட்டில் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு சரியா போயிடும்.
எனக்கு அமுக்கது இல்லையா சாமி?
உனக்கு வராது, கல்ல விடு. எந்திரம். ஆ இந்தா மகனே, தரும்பொழுது வாங்கிட்டு போ, உட்கார்.
எனக்கு ரொம்ப நான் எனக்கு அமுக்குது
இல்லை உனக்கு அந்த விஷயத்தை தீய சக்தியை நீக்கியாச்சு.
ஆ,
தொழில் ஒழுங்கா பார்க்கலாம், தெய்வீகமா இருக்கலாம்.
மூணு நாள் முன்னாடி அப்படி ஆயிடுச்சு சாமி. மூணு நாள் முன்னாடி அப்படி ஆயிடுச்சு.
அது முன்னால இருந்த நிலை இனி தொடங்காது.
ஆ.
தைரியமா இரு, போயிட்டு வா.